ஹலோ, இந்த வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டில் அந்த வீடு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கடைசியாகும்போது அந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வீடு காலி பண்ணிட்டாங்க. இது வாடகை வீடு. நாங்கள் பெ பெயிண்ட் அடிக்க வந்திருக்கிறோம். வீடு பார்த்திங்கன்னா சுற்றியும் அழுக்கு தான், அழுக்கு. இதை பாருங்க எவ்வளோ இது எல்லாம் பொரிஞ்சு போய் செவுரு பொரிஞ்சிருக்குதுங்க. பொரிஞ்சு போய் பெயிண்ட் வந்துருக்குது. எல்லாம் அழுக்காக்கி எல்லாம் கச கசன்னு இருந்தது. இதை நான் ஃபஸ்ட்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இந்த வீட்டை எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. எதாக இருந்தால் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அதாவது இது வந்து ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் தான். இப்போ பெட்ரூமில் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது, கீழே மேலே பாருங்கள் எவ்வளோ கச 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 கசன்னு இருக்குது பாருங்கள். பெட்ரூமு ஹால்லேயும்
வீடு
ஆ சின்ன அப்படியே பாக்ஸ் மாதிரி இருக்கு வீடு, அப்படியே பாக்ஸ் மாதிரி.
கிச்சன் வந்து மேலே ஆயிலு, சமைக்கிற ஆயில் பிசு பிசுன்னு இருக்கிறது தான்.
பத்து பத்து கூட சைஸ்.
கிச்சன்லேயும் கீழே பாருங்கள் எல்லாம் எவ்வளோ அழுக்கு.
இது ஆறு இருக்குமா?
அவ்வளோதான் வரும். ஆமாம்.
இரு,
அதை பாருங்கள் எப்படி எல்லாம் ச செவுரு பொரிஞ்சிருக்குது.
அஞ்சு கூட இருக்காது நினைக்கிறது. நாலு இருக்குமா?
இதை பாருங்கள் அழுக்கு பாருங்கள்
ஆ ஏ அஞ்சு, அதாவது ஆறுலேருந்து அஞ்சுக்குள்ளே இருக்கும்டா.
அடியில்
கலக்கிட்டா?
ஸ்லாப்புக்கு அடியில். அதை பாருங்கள் அந்த பொரிஞ்சதெல்லாம் சுரண்டி விட்டு அது ரொம்ப குழியாக இருக்கும். அதாவது என்னென்னா செவுரு வந்து கொஞ்சம் குழியாக இருக்கும். அதை மட்டும் நம்ம பட்டி கொஞ்சம் லைட்டாக டச்சப் பட்டி மாதிரி பார்த்து விட்டு நீட்டாக வலிச்சு விடணும். ஹாலில் வச்சுட்டு அப்படியே இது பெட்ரூமில் வச்சுட்டு இருக்கிற அப்படியே இதை வந்து நான் உங்களுக்கு எது காட்டுறேன்னு இந்த வீடியோ பாருங்கள். எல்லோரும் வந்து பெயிண்ட் உரியுது பெயிண்ட் உரியுதுங்கிறாங்க. தப்பாக அது பெயிண்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் உரியாது. நம்ம செவுருக்குன்னா பொரிஞ்சு போனால் மட்டும்தான் அந்த பெயிண்ட்டு உரியும். இதை வந்து சில பேர்த்துக்கு தெரியறதில்ல. இப்போ பெயிண்ட் அடிக்கிறவங்கள பார்த்து எப்பா பெயிண்டெல்லாம் உரியுதே என்னப்பா இது அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் நல்லா சுரண்டி பார்த்தீங்கன்னா அந்த செவுரு உறிஞ்சாதான் அந்த பெயிண்ட் உரியும். இதை பாருங்கள், இந்த பெயிண்ட்டு அந்த உறிஞ்சதில் பாருங்கள் எல்லாம் மண் ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மண், அதாவது அந்த செவுரு மேலே இருக்கிற மண்ணெல்லாம் உறிஞ்சதுன்னா இந்த மாதிரி பெயிண்ட் வந்துடும். இப்போ நம்ம சீலிங் போட்டுட்ருக்குறோம். சீலிங் வந்து வெள்ளை, நான் தான் அடிக்கிறேன் சீலிங்கு.
போதுமா?
அடுத்தது அவர் கலரு. இந்த பாருங்கள், இந்த செவுரு பார்த்தீங்களா ஓதடிச்சிருக்குது. ஓதடிச்சிருக்குதுன்னா மேலே மே உள்ளக்குன்னா ஏதாவது பைப் தண்ணி லீக் ஆகிருக்கும். இல்லைன்னா மேலே மொட்டை மாடியிலக்குன்னா அதை எதாவது அந்த செவுரு வந்து தண்ணி ஓத நல்லா தண்ணி ஏறி இருக்குன்னு நான் தண்ணி ஊறின செவுரு அந்த செவுரு. அதனால் அந்த செவுரு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
இந்த செவுரு மட்டும் தண்ணி ஊறி இருக்குது. அது எப்படின்னு தெரில, பைப் லைனில் வந்திருக்குதா இல்லை மேலே மொட்டை மாடியிலேருந்து வருதா என்னான்னு தெரில. அந்த செவுரு மட்டும் ஈர ஈரப்பதமாகவே இருக்குது. மேலே பார்த்தீங்களா அந்த பொரிஞ்சிருக்குன்னு சொன்னேன்ல அந்த இது, இந்த செவுரு ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்தது. லைன் கட்டி விட்டு அடிக்கிறாரு பாருங்க. ஃபஸ்ட்டு மேலே லைன் கட்டி விட்டுட்டு போகிறா அப்படியே.
நீ கொஞ்சம் சுழிக்கையில
என்னடா பண்ற?
இருடா, சீலிங் அடிச்சதை காட்ட வேணாமாடா பைத்தியக்காரன்.
கிச்சனு சீலிங் ஒயிட்டு போட்டேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது நம்ம பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டோம். அடித்து முடிச்சுட்டு டைல்ஸ் சுத்தம் பண்ணி, கதவை சுத்தம் பண்ணி, சுவிட்ச் பாக்ஸு சுத்தம் பண்ணி விட்டு பாருங்கள் எப்படி அடிச்சு விட்டுருக்குறோம் பாருங்கள். அதான் முன்ன இருந்த இந்த செவுத்து முன்ன இருந்த இந்த இடத்துலலாம் அழுக்கு எவ்வளோ அழுக்கு இருந்தது. கீழே டைல்ஸ் பாருங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு நல்லா நீட்டாக கூட்டி விட்டோம். அதான் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். முன்ன க ஃபஸ்ட்டு காட்டும் போது எவ்வளோ அழுக்காக இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. பாருங்கள் இந்த இடத்துல எவ்வளோ அசிங்கமாக இருந்தது, எல்லாம் கச கசன்னு. அதே பெட்ரூமில் பாருங்கள், கீழே அந்த ஸ்லாப்புக்கு கீழே நான் காட்டியிருந்தேன்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டினதுக்கு இப்போ காட்டுறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். எப்படி பார்த்தீங்களா, பெயிண்ட் அடிச்சு விட்டு நீட்டாக கீழே டைல்ஸு சுத்தம் பண்ணியாச்சு. டைல்ஸு கட்டிங் டைல்ஸ் கட்டிங்னால சுத்தம் பண்ணி விட்டு அடுத்தது இந்த இடம் பாருங்கள், அந்த பட்டி வச்சது மட்டும் அடிச்சு தெரியுது. அடுத்தது கிச்சனை போய் பார்க்குறோம். கிச்சனை போய் பார்க்குறோம். கிச்சனை அடித்தாச்சு பாருங்கள். கிச்சனை பார்த்தீங்களா எல்லாம் அடிச்சு விட்டு கிச்சனை வெளிச்சம் இல்லை, அதனால் லைட் போட்டிருக்குறோம்.
ஏன்டா மூஞ்சி கழுவலையா?
அடியில் எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமைக்கோங்க.